காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். சந்தையில் மீன்களின் விலைகள் வீழ்ச்சி. இனவாதமும் பாகுபாடும் இனி செல்லாது. அடம்பனில் பிரதமர் அதிரடி. இந்தியா அமெரிக்கா உறவில் புதிய திருப்பம். அடிவாங்கிய ரஷ்ய எண்ணெய் ஏற்றுமதி. இனி விரிவான செய்திகள். கடந்த சில நாட்களாக சந்தையில் அதிகரித்திருந்த மீன்களின் விலைகள் தற்போது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மீன்களை கொள்வனவு செய்வதற்காக வரும் வியாபாரிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி காணப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. இது தொடர்பாக பெலியகொட மீன் சந்தையின் தலைவர் ஜெயந்த கூரே கருத்து தெரிவித்திருந்தார். மீனவர்களினால் முன்னெடுக்கப்பட்டிருந்த போராட்டங்கள் காரணமாகவே கடந்த காலங்களில் சந்தையில் மீன்களின் விலைகள் அதிகரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனவாதம் உள்ளிட்ட அனைத்து வகையான பாகுபாடுகளையும் ஒழிப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இவ்வாறான அநீதிகளால் அதிகளவில் பாதிக்கப்படுபவர்கள் பெண்களும் உள்ளடங்குகின்றனர் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கூறினார். மன்னார் அடம்பன் பகுதியில் நேற்று நடைபெற்ற மன்னார் மாவட்ட பெண்கள் மாநாட்டில் உரையாற்றும் போது இவ்விடயங்களை அவர் சுட்டிக்காட்டினார். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள மாற்றத்தை உறுதியாக முன்னெடுத்து செல்வதற்கு பலமான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய பெண் தலைமைத்துவம் அவசியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்தை வடிவமைப்பதில் பெண்கள் முன்வந்து தீவிரமான பங்களிப்பை வழங்க வேண்டும் எனவும் இதன்போது பிரதமர் அழைப்பு விடுத்தார். வன்முறைகள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாகும் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு பாரிய பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் சட்டங்கள் பலப்படுத்த வேண்டும் என்பதுடன் அவை வினைத்திறனுடன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதற்கான உறுதிப்பாட்டை இந்தியாவிடம் பெற்றுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். நாட்டின் நலன் கருதியே எரிசக்தி கொள்முதல் செய்யப்பட்டு வருவதாகவும் எரிசக்தி பாதுகாப்பில் நாட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதற்கான உறுதிப்பாட்டை பெற்றுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை கைவிட வேண்டும் என இந்தியாவிடம் அமெரிக்கா தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. இது தொடர்பாக முனிச் பாதுகாப்பு மாநாட்டில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இந்தியாவுடனான பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவிடமிருந்து கூடுதல் எண்ணெய் பெறுவதை நிறுத்துவதற்கான உறுதிப்பாட்டை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ரஷ்யாவிடமிருந்து மட்டுமின்றி இன்னும் சில நாட்களில் இருந்தும் கச்சா எண்ணெயை பெற்று வருவதாக அமெரிக்காவிடம் இந்தியா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.